சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போன்றோம். அதுல முக்கியமாக இப்போ ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்பி இருக்கின்றது. வழமையாகவே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமாக சில சர்ச்சைகள் அண்மை காலமாக தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. அவர்கள் மேல பழி போடும் முகமாகவோ அல்லது அவர்களை விமர்சனத்துக்கு உள்ளாக்கும் முகமாகவோ பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இலங்கை பரப்பில் எடுத்துக்கொண்டாமானால் தங்களுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக உதயகமன் பிலவாக இருக்கட்டும், சரத் வீரசேகரவாக இருக்கட்டும், இப்படி பலர் தங்களுடைய கருத்து நிலைப்பாட்டை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. இது இந்தியாவில் இந்த விஷயம் வெளியாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய புழல் சிறையில் இருக்கின்ற ஒரு பெண்மணி ஒருவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது உண்மையிலேயே ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்ற அதே நேரத்தில் இது சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தும் முகமாகத்தான் இந்த விஷயம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது சம்பந்தமான எதிர்ப்பலைகள் தோன்றியிருந்தாலும் கூட ஒரு சில இடங்களில் இது சம்பந்தமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட பல நெடுமாறனவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்கின்ற செய்தியை வெளிப்படுத்தியதில் இருந்து இது சம்பந்தமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி உதவி செய்ய வங்கி பணமான நாற்பது கோடி ரூபாயை மாற்ற முயன்றதாக இலங்கை பெண் ஒருவர் புழல் சிறையில் இருந்தபடியே வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மும்பை கிளையில் சேமிப்பு கணக்கில் ஹிமிதா ஏ லால்ஜி என்பவர் நாற்பது கோடி ரூபாய் பணம் வைத்திருந்தார் என்றும், அந்த பெண்மணி என்னென்ன விஷயங்களை சொன்னவான்றதை நான் இதில் முதல் சொல்றேன். நாற்பது கோடி ரூபாய் பணம் அந்த லால்ஜி என்பவர் வைத்திருந்தார் என்றும், அவர் இறந்து விட்டதால் அவருடைய வங்கி கணக்கு கையாளப்படாமல் இருந்தது. இதை அறிந்த விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த டென்மார்க்கில் வசிக்கும் உமாகாந்தன் என்பவர் அந்த பணத்தை தங்கள் இயக்கத்திற்கு அபகரிக்க முடிவு செய்தாராம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இதற்காக அவர் அந்த பணத்தை கைப்பற்ற இலங்கை தமிழரான லட்சுமணன் மேரி பிரான்சிகா என்பவரை இந்தியாவுக்கு அனுப்பி வச்சார் என்றும், இந்தியா வந்தவர் கெனிஸ்டன் பெர்னாண்டோ, பாஸ்கரன், ஜான்சன் சாமுவேல், தர்மேந்திரன், மோகன் உள்ளிட்டோர் இணைந்து ஹிமிதாவிடம் பவர் ஆஃப் பெட்டானி பெற்றதாக போலி ஆவணங்களை தயார் செஞ்சதாக அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கும் முகமாகத்தான் இது வந்திருக்கின்றது. அதாவது இந்த விஷயம் நடந்த பிறகு அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னையிலிருந்து பெங்களூருக்கு விமானம் மூலம் செல்ல முயன்ற போது கியூ பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்தனர் என்றும், அவர்களிடம் இருந்த போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதால அவர்கள் தொடர்பான வழக்கு தேசிய புலனாய்வு முறைமைக்கு மாற்றப்பட்டது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விடுதலை புலிகள் அமைப்புக்கு வங்கியில் இருந்த நாற்பது கோடி பணத்தை சட்டவிரோதமாக போலி ஆவணங்களை வைத்து அபகரித்தது தொடர்பாக அமுலாக்கத்துறை தற்போது விசாரணையை தொடங்கியிருக்கிறது. ஆகவே இந்த இவர் சொன்ன விஷயங்கள் வைத்து பார்க்கிற பொழுது ஏதோ ஒரு வகையில திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் இது நடந்திருக்குமாமோ என்ற கேள்வியும் எழுகின்றது. இதுல வந்து இந்த புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள லட்சுமணன் மேரி என்ற பெண் அந்த பெண்ணிடம் வந்து விசாரணை நடத்துவதற்காக அமுலாக்கத்துறையினர் நீதிமன்றத்தில் அனுமதி பெற்று நேற்று முன்தினம் புழல் சிறைக்கு சென்றனர். அங்கு அந்த பெண்ணிடம் இரண்டு மணி நேரமாக தனி அறையில் வைத்து விசாரணை நடத்தினர். அப்போது பல்வேறு தகவல்களை அமுலாக்கத்துறையிடம் அந்த பெண் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. அதாவது வந்து குறிப்பாக அந்த பெண் அளித்த வாக்குமூலத்தில் ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் எங்கள் அமைப்பைச் சேர்ந்த உமாகாந்தன் தங்கியுள்ளார். அவர் பிறப்பித்த கட்டளையின்படி நாங்கள் செயல்பட்டோம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் ஹிமிதாபிடம் சேமிப்பு கணக்கில் இருக்கும் பணத்தை விடுதலை புலிகள் அமைப்புக்கு மாற்ற நான் உட்பட ஐந்து பேரை உமாகாந்தன் கருவியாக பயன்படுத்தினார். அந்த பணத்தை ஆன்லைன் மூலம் பெற முயற்சி செய்தோம். இதற்கான போலி ஆவணங்களை வைத்து ஹிமிதாவின் பேரில் சிம் கார்டு வாங்கினோம். அதை பயன்படுத்தி பணத்தை எடுக்க முயன்ற போது எங்களின் திட்டம் தோல்வியில் முடிந்தது. இதனால் ஹிமிதாவின் வாரிசு நான் தான் என்பது போல் சான்றிதழை தயார் செய்தோம். இந்த சான்றிதழை பயன்படுத்தி பணத்தை எங்கள் அமைப்புக்கு மாற்ற சென்னையிலிருந்து பெங்களூர் சென்று அங்கிருந்து மும்பை செல்ல இருந்தேன். ஆனால் விமான நிலையத்தில் சிக்கிக்கொண்டேன் என்ற விஷயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இந்த விடயம் வந்து ஏதோ ஒரு வகையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலாக இருக்கலாமோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அண்மை காலமாக விடுதலை புலிகள் அமைப்பினர் மேல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வர இந்த சூழ்நிலையில் இந்த விடயம் அது சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலில் தோற்றுவிக்கப்பட்டதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னைய நாட்களில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு முன்னைய காலகட்டங்களில் பணங்கள் வழங்குவதற்கு சில அமைப்பினர் தாமாகவே தயாராக இருந்தார்கள் ஒரு சில காலகட்டங்களில் என்ற தகவல்கள் வெளிவந்திருந்த அந்த சூழ்நிலையில வந்து ஒரு சிலருடைய பேரும் இதில் அடிபட்டிருந்தது. அப்படி இருக்க ஏன் இவர்கள் இந்த முறை மூலமாக பணத்தை எடுக்க வேண்டிய தேவை இல்லை என்கின்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் ஒரு சிலர் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் மேல் அவப்பேரை ஏற்படுத்துவதற்காண்டி இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர் அல்லது ஈடுபட்டனர் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட இந்த நிலையில் அவர்களால் இந்த விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாமோ அல்லது வெறுமனே ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் சிலர் தங்களுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் இந்த விடயம் நடக்குதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பான விடயங்களில் என்னென்ன விஷயங்கள் மேலதிக விடயங்கள் வெளிவருகின்றன என்பதை. அடுத்ததாக இந்த அஜித் தர்மபால அவர்கள் முன்வைத்திருக்கின்ற சில தகவல்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். ஏற்கனவே அஜித் தர்மபால அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்களை க கொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டிருந்தது, அதற்காக தான் அவருடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருந்தது என்றெல்லாம் சொல்லியிருந்தார். அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை அஜித் தர்மபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இலங்கை என்ற பிரபல அரசியல் தலைவர் ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக போலீசார அரசியல் அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கின்ற சர்வதேச அமைப்பு என்ற அதிகாரியான முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் அஜித் தர்மபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஒரு யூடியூப் சேவை ஒன்றுக்கு கொடுத்த செவ்வியில தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த பாதாள உலக குழுக்களுடன் முன்னாள் ஆட்சியாளர்களுடன் தொடர்புடைய பிரபல கட்சியைச் சேர்ந்த பலர் நேரடி தொடர்பு வைத்துள்ளனர் என்றும் இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களால் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதுவரையில கைது செய்யப்பட்டவர்களால புலனாய்வு பிரிவுக்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பில் பல முக்கிய தகவல்களை தற்போது வெளியிட முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அவ்வாறான தகவல்களை வெளியிட்டால் கைது செய்யப்பட உள்ள பிரபல அரசியல் தலைமை தப்பித்துக் கொள்ள வேண்டிய நிலைமையும் ஏற்படும்.
ஆகவே இந்த பாதுகாப்பு படைப்பிரிவு அல்லது போலீஸ் அதிகாரியின் உடையில் வரும் மர்ம நபர்களால் ஜனாதிபதி கொலை செய்யப்படலாம் என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. பாதாள உளவுக்குழு உறுப்பினர்களுடன் அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளமை அண்மையில கைது செய்யப்பட்ட மனம்பேரி மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. எகல்பத்திர பத்மே மற்றும் நகர பிதாவான இரங்க சேனாரத்ன துபாயில் ஒன்றாக நீச்சல் தடாகத்தில் குளிக்கும் புகைப்படங்கள் என்னட்ட இருக்கு. தங்காலையில மிகப்பெரிய அளவில் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கு. IS இந்த ஐஸ் போதைப் பொருள் மீட்பின் போது மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அந்த சம்பவங்கள் ஒன்றோடு தொடர்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் மற்றும் போலீஸ் மாதிபருடன் பாதாள உலக குழுவுக்கு இடையில தொடர்பு காணப்பட்டது. எனினும் தற்போது அவ்வாறு இல்லை. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கம் பாதாள உலக குழுவுக்கு எதிராக உள்ளது. இதனால் எடுக்கப்படும் நடவடிக்கையை பாதாள உலக குழுக்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான சூழ்நிலையில நாட்டின் பிரதான தரப்பு தலைவர் ஒருவர் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்பட இருக்கின்றார். இதன் காரணமாக முன்னாள் அரசியல்வாதிகள் ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் தயாசிரி ஜெயசேகர போன்றவர்கள் கூறிய விடயங்களை நன்கு கவனித்தால் விடயம் புரியும். தென்னிலங்கையில போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய ஆட்சியாளர்களுக்கு முக்கிய தொடர்பு இருப்பதாக ஜனாதிபதி anura குமாரநாயக்க, பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்த வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கின்றது. அந்த வகையில இவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றது வந்து ஒரு முக்கிய விடயமாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாள உலக குழுக்கள் அண்மையில பிடிபட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இருந்தாலும் கூட இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான முக்கியமான புள்ளிகளை வெளியிடுவோம் என்று கூறியவர்கள் இன்னும் அது சம்பந்தமான விடயங்களை சரியான பாதையில முன்னெடுக்கல என்ற விமர்சனங்களும் அவ்வப்போது இந்த அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பான விடயத்துல என்ன நகர்வுகளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் காட்டப் போகின்றது என்பதனை, இந்த விமர்சனங்களுக்கான பதிலா அல்லது அவர்கள் நடவடிக்கைகள் மூலம் காட்டப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும் என்ன விஷயம் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த archuna ராமநாதன் சம்பந்தமான விஷயம். ஏற்கனவே இந்த archuna ராமநாதன் அவர்கள் இந்த கொழும்புல தன்னுடைய வாகனத்தை தவறான முறையில் பார்க் பண்ணியிருந்தார், தவறான முறையில் நிறுத்தியிருந்தார் என்று போலீசாரோட முரண்பட்டிருந்தார். அது சம்பந்தமாக archuna ராமநாதன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமாக தன்னை கைது செய்ய போகின்றார்கள் என்றும், அப்படி கை செய்ய பலர் இன்னும் அமைதியாக இருக்க நான் தான் இந்த விஷயங்களில் கைது செய்யப்பட போகின்றேன் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது குறிப்பாக இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், போதைப்பொருள் மாஃபியாக்கள் சம்பந்தமான விடயங்கள் வெளியில வரைக்கும் அது தொடர்பாக யாரும் கைது செய்யப்பட்டதான சில விஷயங்கள் தெரிய வரையில. ஆனால் இந்த தவறான இடத்துல வாகனத்தை நிப்பாட்டினேன்றதுக்காக என்ன கைது செய்திருக்கிறார். இன்ஜினில் ஏற்பட்ட பழுது காரணமாக தான் நம்ம வாகனத்தை நிப்பாட்டினேன் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த விஷயம் வெளியில வந்ததுலேருந்து எல்லாரும் கேட்கணுமே நான் archuna கைது செய்யலைன்னு. நான் போலீஸார்ட்ட கேட்டேன், என்ன போய் கைது செய்ய போறீங்களான்னு. அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ரிப்போர்ட் எல்லாம் செஞ்ச அப்புறம் தான் நாங்கள் கை சம்பந்தமாக கதைக்க முடியும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வடக்கு மாநிலத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக கூறி அரசாங்கம் ஒரு இனத்தை ஏமாற்றி வருவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் அணிக்கும் அளவுக்கு தன்னை பிரபலமாக்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எங்களுடைய நாட்டிலே வடகிழக்கு என்ற ஒரு பகுதி இருப்பதை தற்போதைய அரசாங்கம் மறந்துவிட்டது.
என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறார். வடகிழக்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை வழங்கிவிட்டு பிச்சை போட்ட எண்ணத்தில் அரசாங்கம் தெரியுது. தமிழ் தேசிய மக்களிடையே ஒற்றுமையின்மை காணப்படுவதற்கு இதான் காரணம். உண்மையிலேயே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமையின்மையாக இருக்கு ஒற்றுமையின்மையாக இருக்கிறதுக்கு இதான் காரணம். எதிர்வரும் நாட்களில் தமிழ் அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து ஒற்றுமையாக செயற்பட தீர்மானித்திருக்கிறேன். வடகிழக்கில் அபிவிருத்திகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அவதானம் அவசியம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னைய காலகட்டங்களில் இந்த அரசாங்க சார்பான சில விடயங்களை முன்வைத்த archuna ராமநாதன் அவர்கள் இப்போ தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற கட்சிகளோடு ஒன்றிணைந்து செயற்பட போகின்றேன் என்று சொன்ன விஷயத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் தமிழ் கட்சிகளோட இவர் சேர்ந்து செயற்பட போகின்றாரா, அப்படி செயற்பட்டால் எந்த கட்சி இவரை ஆதரிக்கும் என்கின்ற இன்னொரு கேள்வியும் எழுகின்றது. ஏன்னா ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இவர் சேர்ந்து பயணிப்பதான தகவல்கள் வெளியாக இருந்தது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர் நிற்காத பகுதிகளில் விழுகின்ற வாக்குகளை வந்து இவர் நிற்காத பகுதி அல்லது இவருடைய இவருடைய வேட்பாளர்கள் மறக்கப்பட்ட பகுதியில் வந்து விழுகின்ற வாக்குகளை வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு நீங்கள் போடுங்கள், என போட வேண்டிய வாக்குகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு போடுங்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடையும் ஒரு முரண்பட்ட நிலைப்பாட்டை காட்டியிருந்தார். இப்போ தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளோடு ஒன்றிணைந்து பயணிக்க போன்றேன் என்று சொல்லியதன் ஊடாக இவர் எந்த வகையில் செயற்பட போன்றார், அப்போ ஒன்றிணைந்து செயற்பட்டால் எந்த கட்சியோடு ஒன்றிணைந்து செயற்பட போன்றார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஏன்னால் ஏற்கனவே இந்த கட்சிகள் எல்லாம் பிரிந்து பிரிந்திருக்கின்ற காரணத்தில் இவர் எந்த கட்சியோடு ஒன்றிணைந்து செயற்பட போன்றார் என்ற கேள்வி எழுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த நிலைப்பாடில் archuna ராமநாதன் அவர்கள் எதை வெளிப்படுத்த போன்றார் என்பதனை. அடுத்ததாக இந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமான பல விஷயங்கள் வெளியாக இருந்த சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்கனுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாநாடு கூட அண்மையில் நடைபெற்றிருந்தது. அந்த மாநாட்டில் பலரும் இந்த எதிர்க்கட்சிகளுடைய ஒன்றிணைவை பற்றி கதைத்திருந்தார்கள். ஆளும் கட்சி எதிர்க்கட்சிகளை ஒன்றும் செய்ய முடியாது, எதிர்க்கட்சியினர் பலப்பட்டு பலப்பட்டு கொண்டு வருகின்றார்கள், அதனால ஆளும் கட்சிக்கு ஒரு பயப்பட்ட நிலைமை ஒன்று ஏற்படுகின்றது என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே ஆளும் கட்சி பயமாக இருக்கின்றது, ஆளும் கட்சி கொஞ்சம் தளர்ந்து இருக்கின்றது என்கின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னை நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வெளிநாட்டுக்கு பயணமாக இருக்கின்றார் என்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அவர் பிரான்ஸ், இங்கிலாந்து அல்லது இந்தியா போன்ற ஒரு நாட்டுக்கு செல்ல தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிக்கு சமீபத்தில் அழைப்பு அழைப்புகள் கூட விடுக்கப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களும் கூட ஜனாதிபதி ரணில் முன்னை நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கிட்ட இந்த விஷயம் தொடர்பாக கேட்டிருந்தார்கள். இந்த நிலையில் குறித்த விடயத்தில் கவனம் செலுத்தியுள்ள ரணில் வரும் காலத்தில் ஆயிரம் அரசியல் கட்சிகளை நடத்தி பாரிய புரட்சியை ஏற்படுத்த போவதாக அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தனது உடல்நிலை மற்றும் அரசியல் நடவடிக்கைகளையும் கருத்தில் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வெளிநாட்டுக்கு செல்ல உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. எவ்வாறாயினும் அந்த பயணம் தொடர்பில் தேதிகள் எதுவும் அறிவிக்கப்படாத நிலையில் ஆண்டிறுதிக்குள்ள அவர் வெளிநாடு செல்வார் என்றும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே இந்த பிணை பிணை சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்று பல விடயங்கள் இந்த சட்ட சிக்கல்களும் இதில் இருக்கின்றன. அவர் இது சம்பந்தமான விடயங்களை கலைந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஆகவே அவர் இனி எந்த நாட்டுக்கு போக போகின்றார், அங்கே என்ன வைத்திய சம்பந்தமான நடவடிக்கைகள் நடக்கப் போகின்றது அல்லது அரசியல் காரணங்களுக்காகத்தான் அவர் செல்கின்றார் என்கின்ற விடயங்களையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் ஜனாதிபதி anura Dissanayake சம்பந்தமாக தமிழ் அரசியல் பரப்பில் அல்லது தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் அல்லது கட்சி தலைவர்களிடையே ஒரு விசனம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அண்மையில் கூட சிவாஜிலிங்கம் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட, நான் பலமுறை ஜெனீவாவுக்கு சென்றேன் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன், ஜனாதிபதி anura Dissanayake அதை செய்வேன் இதை செய்வேன் என்று தமிழ் மக்கள் சார்பாக சொல்கின்றார். நான் இருக்கிற சர்வதேச விசாரணை தான். ஆனால் நீங்கள் சர்வதேச விசாரணை விட்டு உள்நாட்டு பொறிமுறையினூடாகவே அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. உடனடியாக நாங்கள் கேட்கின்ற சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட சிவாஜிலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகான சூழ்நிலையில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதில் குறிப்பாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது sanakkiyan அவர்கள் முக்கியமான ஒரு விடயப்பொருளை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அரசாங்கம் சில அபிவிருத்தி திட்டங்களை செய்கிறது என்று சொல்லி செய்கின்றது, ஆனால் அது கூட மக்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை. அண்மையில கூட மண்டதீவில் மைதானம் அமைக்க போவதாக சொல்லி அந்த பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது அங்கிருந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இது சம்பந்தமாக தமிழரசு கட்சி சார்பாக சி வி கே சிவஞானம் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ sumanthiran அவர்கள் இணைந்து ஒரு கடிதம் ஒன்றினையும் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். நேரடியாக பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள் என்று கோரி இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதில் என்னென்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு என்ற தலைப்பில் இந்த கடிதத்தில் வந்து எமது கட்சியின் சமீபத்திய மத்திய செயற்குழு கூட்டத்தில் இது தொடர்பாக உங்களுக்கு கடிதம் எழுத முடிவெடுக்கப்பட்டது. நீங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடமாகிறது. உங்கள் தேர்தல் அறிக்கையிலும் மற்றும் பல அறிவிப்புகளிலும் இந்த மிக முக்கியமான பிரச்சனையை தீர்ப்பீர்கள் என நீங்கள் உறுதியளித்துள்ளீர்கள். இருப்பினும் கடந்த ஒரு வருடமாக இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதன்மையான தமிழ் அரசியல் கட்சிகளாக அரசியல் கட்சியாக மேற்கூறிய பிரச்சனை தொடர்பாக உங்கள் அரசாங்கத்துடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக உள்ளோம். அந்த வகையில் உங்களை சந்திக்க கீழே கையொப்பமிட்ட தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் எங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட குழு உங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் நேரத்தில் உங்களை சந்திக்க ஒரு நேரத்தை ஒதுக்கி தருமாறு வேண்டுகின்றோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் முன்னை நாட்களில் கூட இந்த ஜனாதிபதிகளை சந்திக்கின்றோம், அரசியல் தீர்வை பெற்று தருகிறோம் என்று சம்பந்தன் ஐயா காலத்திலேருந்து சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் கூட எந்த ஒரு நடவடிக்கையிலும் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை. இன்னும் தமிழர்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் பலராலே முன்வைக்கப்பட்டு கொண்டு வர இந்த சூழ்நிலை sumanthiranுடைய இந்த கடிதம் மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இருந்தாலும் கூட ஜனாதிபதி anura Dissanayake இதற்கு எப்படி செவிசாய்ப்பார் என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. என்றால் விஜித ஹேரத் அவர்கள் ஜெனீவாவுக்கு முதல் சென்ற பொழுது கூட உள்நாட்டு பொறிமுறைக்கு மூலமாக தான் தீர்வென்ற விடயத்தை உறுதியாக சொல்லியிருந்தார். ஜனாதிபதியும் அதுதான் சொல்ல போகின்றார் என்றும் பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த கடிதம் வந்து எந்த அதிர்வலைகளை ஏற்படுத்த போகின்றது, எப்படியான முடிவை இவர்கள் அறிவிக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பான விடயமாகவே இந்த அரசியல் பரப்பில் மாறி இருக்கு.